எல்லா வல்ல கடவுளினுடைய கருணை பெரும் அருளால் இந்த அருள்மிகு valikattum maligaipparai Karuppasamy திருக்கோவிலுக்கு உயர்ந்த நம்பிக்கையோடும் ஆழ்ந்த பக்தியோடும் நமது மக்கள் செல்வன் mayilosai என்ற இரண்டு சேனல் வாயிலாக, பிளாக் டைமண்ட் என்னும் மூன்று சேனல் வாயிலாக நம்முடைய கோவிலை பற்றியும் இங்கே இருக்கக்கூடிய தெய்வத்தினுடைய அருள் சக்தியின் பிரசித்தியை பற்றியும் மக்கள் மகிழ்ச்சி அடைகின்ற உண்மை நிகழ்ச்சிகளை பற்றியும் அறிந்து இங்கே கூடி வந்திருக்கின்ற அனைத்து புனிதமான ஆன்மாக்களுக்கும் எல்லா அன்பு மிகுந்த பக்தர்களுக்கும் உங்கள் அனைவருடைய உள்ளங்களும் ஆண்டவனுடைய கருணையை நோக்கி வந்து உயர்ந்த நிம்மதியை பெற்று உங்கள் மனதில் குறையில்லாமல் இந்த உலக வாழ்வை நீங்கள் அனுபவிக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவனை நான் ஒவ்வொரு நாளும் பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். வாழ்க வணக்கம். அன்று ஒரு நாள் பேசுகிற பொழுது ஒரு அற்புதமான ஒரு தத்துவத்தை பற்றி பேசி இதை முழுமைப்படுத்தாதே அப்பா என்று மின்சாரம் எனக்கு ஒரு தடை விதிக்கப்பட்டது. ஆகையினால் இன்று அதை மீண்டும் தொடர்ந்து கொள்ளலாம். எப்பொழுதும் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமைகளிலும் ஒவ்வொரு பௌர்ணமியிலுமே நாம் அந்த உலகத்துக்கு ஞானத்தையும் நல்ல கருத்துக்களையும் தத்துவத்தையும் பேசுவதற்காக ஒவ்வொரு முதல் ஒரு அறிமுக உரை போல ஒவ்வொன்றை பேசி வந்து கொண்டிருக்கின்றோம். அது இப்பொழுது வந்து முழுமையாக அதை வந்து ஒரு சேமிப்பாக கொண்டு வந்து ஒரு பென்டிரைவ் மூலமாக மக்களுக்கு அதை வந்து பகிர்ந்தளிக்கவும் நாம் இருக்கிறோம். அன்று பாண்டவர்கள் பெரும்பயணத்தை பற்றி நாம் பேசினோம். எதற்காக MAHABHARATHAM த்தை பற்றி மட்டுமே சாமி பேசுகிறார், ராமாயணத்தை பற்றி பேச மாட்டேன்கிறார் அப்படி என்ற எண்ணம் உங்கள் உள்ளத்தில் இருக்கலாம். ராமாயணம் எங்களுடைய குடும்ப சரிதை. ஏனென்றால் ஸ்ரீராமருடைய பிள்ளை தான் karuppasamy.
கருப்பசாமியுடைய அப்பா தான் ஸ்ரீராமர். அதனால் அவங்களுடைய சுயசரித்திரத்தையே ஓயாமல் சொல்லி கொண்டிருப்பதை விட அடுத்த அவதாரம் கிருஷ்ண அவதாரம், கலியுகம் எப்படி இருக்கும், கலியுகத்தில் மக்கள் எப்படி இருப்பார்கள் என்பதை முன்கூட்டியே துவாரயுகத்திலே சொல்லி மனிதனுக்கு எப்படியெல்லாம் துரோகமான மனப்பான்மை தோன்றும், எப்படியெல்லாம் மனிதன் வந்து வாழ்வான், எப்படியெல்லாம் வாழ்ந்து கொண்டு இருக்கிறான், அவனுடைய உள்ளத்தில் என்னென்ன அறியாமை இருக்கிறது, என்னென்ன அறிவு இருக்கிறது என்பதை பற்றியெல்லாம் மிக உன்னதமாக தெள்ள தெளிவாக துவாரயுகத்திலே கிருஷ்ணாவதாரத்தில் Mahabharatham த்தில் பாண்டவர்கள் மூலமாக கௌரவர் மூலமாக நமக்கு நிறைய விஷயங்களை அவங்க வந்து சொல்லியிருக்கிறார்கள். அந்த தத்துவத்தின் வாயிலாக நாம் பார்க்கிற பொழுது சகாதேவனுடைய முடிவை பற்றி அன்று பேசினோம். நகுலன் கூறினார், சகாதேவன் கார் தளர்ந்து வருகிறார் தர்மண்ணா, அவன் வாய் புலர்ந்து விட்டான், கண் இருண்டு விட்டான், கீழே விழுந்து விடுவானோ முடிந்து விடுவானோ என்று ஒரு சந்தேகம் இருக்கிறது அண்ணா, ஒரு வழிகாட்டுங்கள் என்று கூறினான் நகுலன். தர்மன் அருமையாக சொன்னார், நம் உடன்பிறப்பாகிய தம்பியாக இருந்தாலும் உலக சாஸ்திரங்கள் எல்லாம் தனக்கு மட்டும்தான் தெரியும் என்ற ஆணவம் அவன் உள்ளத்திலே இருந்தது. அந்த ஆணவம் இப்பொழுது அவனுக்கு கை கொடுக்காது என்பதை அவன் புரிந்து உணர்ந்துதான் தளர்ந்து கொண்டிருக்கிறான் அப்பா, அவனை ஈசனிடம் ஒப்படைத்து விடு என்று சொன்னார். இதற்குரிய விளக்கம் என்ன? ஆணவம் அழிய வேண்டும் என்பதுதான் அவனுடைய விளக்கம். அடுத்ததாக நகுலன் நடந்து போய் கொண்டிருக்கிறான். அதிலே அர்ச்சுனன் தான் நகுலனுக்கு முன்னால் நடக்கிறான், அதற்கு முன்னால் வீமன் நடக்கிறான், அதற்கு முன்பு தர்மன். நகுலன் சிறிது அப்படி சூழ்ந்து வறண்டு கீழே விழக்கூடிய நிலையில இருக்கிற பொழுது அர்ச்சுனன் பார்த்து, தர்மண்ணா, நம்ம ஆசை தம்பி நகுலன் கீழே விழுந்து விடுவானோ என்ற சூழ்நிலையில் இருக்கிறான் அப்படி என்ற ஒரு வார்த்தையை சொல்லுகிற பொழுதே தனக்கு ஒரு சிந்தனை, அடுத்து நம்ம தானே, நகுலன் இப்பொழுது முடிந்து போகிறான், அடுத்து நம்மை பார்த்து வீமன் தர்மன் என்று சொல்லப்போகிறான், தர்மன் அதற்கு என்னெல்லாமோ நீதிகளை சொல்லி சமாதானம் நடத்த போகிறான், இதுதான் நடக்கப் போகுது, ஏதோ விதி விளையாட ஆரம்பித்து விட்டது போலுக்கு, நாம் இதில் கவனமாக இருக்க வேண்டும், நகுலனை காப்பாற்ற முடியுமா அண்ணா என்று கேட்டார். அருமையாக சொன்னான் தர்மன், தம்பி, நம் உடன்பிறப்புகளில் மிகவும் அழகு நிறைந்தவன் நகுலன். அவன் நம் தாய் மாதிரியினுடைய வயிற்றில் பிறந்ததுக்காக நாம் எல்லாரும் சேர்ந்து அவன் மேலே அதிகபட்சமான பாசம் வச்சிட்டோம். ஆனாலும் அவனுடைய உள்ளத்துக்குள்ளே இருக்கிறதிலே அழகு நாம் தான் என்ற ஒரு எண்ணம் இருந்துச்சு. அவனுக்கு வரும் குறி போகும் குறி தெரியும், முக்காலங்களை பற்றி சொல்லக்கூடிய ஞான சக்தி அவனுக்கு உண்டு. அதை வச்சு இந்த உலகத்தில் நம்ம தான் பெரிதுங்கிற ஒரு மமதை உணர்வு அவனுக்கு இருந்ததப்பா அப்படின்னு சொன்னார். உடனே மமதை அழியக்கூடியது தானே என்று சொன்னான் அர்ஜுனன். சிறிது நேரத்துக்குள் நகுலன் சூழ்ந்து விட்டான், மடிந்து விட்டான்.
அதற்கடுத்து அர்ஜுனன் வில்லின் விஜயன், வில்லின் வேந்தன், அற்புதமான ஒரு வீரன். கிருஷ்ணன் வென்றானா கிருஷ்ணன் வென்றானா அல்லது அர்ஜுனன் வென்றானா என்று ஆழ்ந்து பார்க்கக்கூடிய அளவுக்கு ஒரு தரம் வாய்ந்தவன் அர்ஜுனன். அழகு நிறைந்தவன் தான், அற்புதமான வில்லிசை வேந்தன், சொல்லின் செல்வன், அருமையாக பேசுவான், இனிமையாக பேசுவான், யாரையும் தன்மையப்படுத்துகின்ற ஆற்றல் மிகுந்தவன். அவனுடைய பேச்சுக்கு இணையாதவர்களும் மகிழாதவர்களும் மயங்காதவர்களும் யாருமே கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு திறன் வாய்ந்தவன் அர்ஜுனன். கிருஷ்ணனுடைய தங்கை சுபத்திரையையுமே அழகாலையும் தன் அன்பு மிகுந்த வார்த்தையாலையும் மயக்கி தன்னுடைய முறைப்பெண்ணாகிய சுபத்திரையை இரண்டாவதாக கல்யாணம் முடித்து கொண்டவன் தான் அர்ஜுனன். அர்ஜுனனுக்கும் சுபத்திரை தேவிக்கும் பிறந்த பிள்ளைதான் அபிமன்யு. ஆகினால் அவ்வளவு வல்லமையுடைய அர்ஜுனனோ மிகவும் உடல் தளர்கிறான், கைகள் சோர்ந்து வருகிறான், கண்ணிரண்டு வருகிறான், வாய் புலர்ந்து வருகிறான், முடிகளெல்லாம் அப்படி வேர்த்து கொட்டுகிறது. நடை நடை தொடங்குகிறதா நடை தளர்கிறதா என்பதை புரிய முடியாத வண்ணத்திலே அர்ஜுனன் மிகவும் தளர்கிறான். அப்பொழுது வீமன் கண்டான், தர்மா, அர்ஜுனன் தளர்ந்து விட்டான், அடுத்து யார் என்பதை அறிந்தேன். ஆனாலும் காலத்தையும் விதியமும் வெல்ல முடியாது என்ற உண்மைகளை உணர்ந்தேன். ஆனாலும் உடன் பிறந்த பாசமும் வாஞ்சையும் மட்டும் இந்த நெஞ்சத்தை விட்டு நீங்காமல் நம் சகோதரர் அல்லவா என்று துடிக்கிறது. அர்ஜுனனை காப்பாற்ற முடியுமா? அவன் நம் எல்லோரையும் முன்னின்று காத்தவன் அல்லவா, தர்மா காப்பாற்ற முடியுமான்னு கேட்டான். அதுக்கு தர்மன் சொன்னார், முன்னின்று காத்தவன் என்றாலும் அவனை காக்கிறதுக்கு அவனுக்கு இயலாமல் தானப்பா தளர்ந்து விட்டான். அதுதானே விதி, அதை அவன் உணர்ந்து கொள்வான், நீ புரிந்து நடப்பாயாக என்று சொன்னார். அந்த வார்த்தையை கேட்டு முடியுங்களே அர்ஜுனன் மடிந்து விட்டான். அடுத்து வீமன். அந்த வீமன் கால் தளர்ந்து கை தளர்ந்து வருவது இவனே கேட்கிறான், தர்மா என் கால்கள் தளர்கிறது, முன்னே சென்ற மூன்று தம்பிகளினுடைய நிலை எனக்கும் வந்துவிட்டது, என்னை நீ காப்பாற்ற முடியுமா? வலிமை மிகுந்த என் கைகள் சோறுகிறதே, என் மீதும் உனக்கு இரக்கம் இல்லையா அப்படி என்று கேட்டான் வீமன். அருமையாக பதில் சொன்னான் தர்மன். இரக்கத்தை பற்றி நீயா பேசுகிறாய் வீமா? போர்க்களத்தில் எத்தனை வீரர்களை கைகால்களை வெட்டி, தலையை வெட்டி, நெஞ்சை குத்தி, இரத்தத்தை எடுத்து எத்தனை பேர்களை நீ போர்மனையில் கொன்றாய்? அப்பொழுதெல்லாம் உன் இரக்கம் எங்கே அப்பா சென்றது? அவர்களுடைய துடிப்பை அறிந்தாயா? அவர்களுடைய வேதனையை புரிந்தாயா? தர்மா என்று கேட்கிறாயே, அன்று தர்மத்தை பேசும் பொழுது போரை நிறுத்தி விடுவோம், விட்டு கொடுத்து வெளியேறி விடுவோம் என்று சொன்னோமே, அப்பொழுது யாராவது புரிந்தீர்களா?
அன்று உங்களுடைய ஆணவத்தால் வீரத்தால் போர் செய்து வெல்ல வேண்டும், அதுவே தர்மம் என்று நினைத்து போராடினீர்கள். கிருஷ்ணனும் அதற்கு உதவி செய்தான். ஆனாலும் இப்பொழுது தனக்குள் உனக்கு என்று ஒரு நிலைமை வருகிற பொழுது யாராலும் காப்பாற்ற முடிகிறதா? உணர்ந்து கொண்டாயா? இதுதான் விதி என்பதை புரிந்து கொள் வீமா அப்படி என்று சொன்னான். உடனே அடுத்து, நான் எதிரிகளைத்தானே வென்றேன், நம்மைவர் யாரையும் வெல்லவில்லையே என்று அவன் கேட்டான். அடுத்த விஷயத்தை சொன்னார். எதிரிகளை நீ வென்றதாக ஒரு பக்கம் நீ இருந்தாலும் ஒரு அற்புதமான வார்த்தையை நான் கூறினேன். பாஞ்சாலியை அந்த துச்சாதனன் துயிலுரிந்து துரியோதனன் அவமதித்து இருக்கின்ற பொழுது சூதாட்டத்தை பற்றி பேசி சூதாட்ட நீதியின்படி நாம் பணயமாக வைத்ததற்கு என்னை ஒரு வார்த்தை கூறினாய். என்ன கூறினாய்? கொண்டு வா அர்ச்சுனா எரிதழலை, நம் அண்ணன் தர்மனுடைய கையை சுட்டரித்து விடுவோம் என்று நீ கூறினாய். ஆனால் நான் அதர்மம் செய்தேனா? நீ எனக்காக அப்படி சொல்லிவிட்டாயே, இப்பொழுது அந்த கைகள் உன்னை காப்பாற்றுகிறதா பார்த்தாயா? ஆகையினால் உன்னை நீ உணர்ந்து கொள்ளப்பா என்று சொல்லி முடிச்சிட்டார். பீமன் முடிந்து விட்டான். அடுத்து தர்மன் மட்டும்தான் இருக்கா. தர்மன் திரும்பி பார்த்தான், ஒரு நாய் இருந்துச்சு. அந்த நாய் ஊரில் இருந்து புறப்படும் பொழுது இவன் கூடவே வந்துக்கிட்டு இருந்துச்சு. உடனே ஒரு மலையினுடைய இடுக்கு போனை ஆஃப் செய்யுங்க மக்களே, செல்வங்களே. உன்னுடைய மலையினுடைய ஒரு முடிவு, அடுத்த மலைக்கும் இந்த மலைக்கும் இடையில ஒரு அருவி ஓடுகிறது. அந்த அருவியின் அக்கறையிலே தேவாதி தேவர்களும் இந்திரனும் கொண்டு வந்து சொர்க்கலோகத்துக்கு போகக்கூடிய தேரை கொண்டு வந்து நிப்பாட்டியிருக்காங்க. தேரை கொண்டு வந்து நிப்பாட்டிருக்கும் பொழுது உடனடியாக தர்மா, இந்த தண்ணீரிலே இறங்கி வந்து இந்த தேரில் அமர்ந்து கொள்ளப்பா, நீ சொர்க்கம் செல்ல முடியும்னு கேட்டார். உடனே தர்ம நினைத்தார் தன்னுடைய வேட்டியில் ஒரு துண்டை கிழித்து நாயினுடைய கழுத்தில் கட்டிக்கிட்டு நாயை கூப்பிட்டுக்கிட்டு இறங்கினார். தர்மா, சொர்க்கம் உனக்கு மட்டும்தான், அந்த நாய்க்கு கிடையாதுன்னார். யாரு? தேவாதி தேவர்களின் தலைவனாக இந்திரன் சொன்னார். உடனே சொன்னான், நம்பி வந்தது நாயாக இருந்தாலும் கைவிட மாட்டேன், அதோடு சேர்ந்து சொர்க்கம் கிடைத்தாலும் கிடைக்கட்டும், அப்படி இல்லை என்றால் அந்த சொர்க்கமே வேண்டாம் அப்படி என்று தர்மன் சொன்னான். ஏனப்பா இப்படி சொல்லுகிறாய்? நாய்க்கு இவ்வளவு பெரிய விஷயமா? என்ன தெய்வமே நீ அப்படி சொல்லுகிறாய்? உலகத்திலே உயர்ந்தது நன்றி உடைய பிராணி நம்முடைய நாய் தானே அப்படின்னு தர்மன் வாதித்தான். அருமையாக பதில் சொன்னார். நன்றி உள்ள பிராணி தானப்பா, தன் இனத்துக்குள் சேர்ந்து வாழாத அதனுடைய மகிமையை பார்த்தாயான்னா. நாய் நன்றி உள்ளது அவங்க எல்லாருக்குமே தெரியும். ஆனால் அது இனத்துக்குள்ளே ஒழுங்காக இருக்குமா, ஒற்றுமையாக இருக்குமா? இருக்காது. அதனால் அது நன்றி உள்ளது அடுத்தவங்களுக்கு தான்ப்பா, நமக்குள்ளே கிடையாது. ஆகிற நீ அதை விட்டு விடுனாரு. இல்லை, மனிதனை விட உயர்ந்த குணம் அதுக்கு கொஞ்சம் இருக்குன்னாரு. உடனே அந்த தெய்வமாகிய தேவேந்திரன் சொன்னார், தர்மா, மனிதர்களை நீ குறை சொல்கிறாய். உறவு இருக்கின்ற பொழுது உள்ளத்தால் மகிழ்வார்கள், உறவற்ற நிலைகளிலே எல்லோரும் வெறுப்பார்கள். பாசக்கொடிகளிலே அறுத்த பின்பு பரலோகம் செல்வதற்கு அவர்களே உறவினர்கள் காரணமாக இருப்பார்கள். அப்படிப்பட்ட மனித சமுதாயத்தை பெரிதாக நினைத்தும் சகோதரர்களையும் உற்றார் உறவினர்களையும் பற்று வைத்தும் நீ இப்படியெல்லாம் சொல்லுகிறாயே, இது நியாயமாகுமா தர்மா அப்படி என்று கேட்டான் தேவேந்திரன். அதற்கு அருமையாக பதில் சொன்னான் தர்மன். விட்டுவிட மாட்டாமல் விதிகாட்டும் வழியில் போய்க் கொண்டிருந்தவர்கள் தான் பலராகும். ஆனாலும் இந்த உலக வாழ்க்கையை புரிந்து இந்த உலக வாழ்க்கை போதும் என்று நானே எனக்குள் விடை கொடுத்து வெளியேறியவன் தான் இந்த தர்மன். ஆனால் இப்பொழுது என் உடன் பிறந்தவர்களும் நான் கட்டிய மனைவி என்னை விட்டு பிரிந்த பொழுதும் கூட இந்த நாய் மட்டும் என் கூட இருக்கிறதுக்கு காரணம் இறைவன் ஒருவனுக்குத்தான் தெரியும். இதையும் கூட நான் வேண்டாம் என்று நான் ஒதுக்கிவிட்டேன் என்றால் அதில் எதுவும் பாவம் இருக்குமோ என்று பயப்படுகிறேன். ஆகினால் சேர்த்தேன் ஆற்றில் இறங்குகிறேன் சொல்லி அந்த தண்ணீர் ஓடையில் இறங்கினார். அந்த சொர்க்கத்தின் தேர் காலிலே அருமையான படியிலே வாசல் வைத்தவுடன் அந்த நாய் அறக்கடவுள் எனும் தர்ம கடவுளாக காட்சியளித்தது. அப்பொழுது சொன்னான், தர்மா, உன்னை நான் ஆரம்பத்திலிருந்தே கவனித்து கொண்டு இருக்கிறேன். நீ எதுவும் பிழை செய்கிறாயா, தர்மம் தவறுகிறாயா என்பதை. இறுதி வரை உன்னுடைய வாழ்க்கையை நீ தர்மம் தவறவில்லை. பொறுமையும் சகிப்புத்தன்மையும் நல்ல தன்மைகளையும் கொண்ட நீ நான்கு தம்பியர்களையும் இந்த சபைகளையும் தனக்குள்ளே அரவணைத்து உன் கட்டுக்குள் வைத்து மனநீதியோடு நீ வாழ்ந்தவன்தான். இருப்பினும் போர் என்னும் விதி தொழிலில் நீயும் வீழ்ந்து பல சோதனைகளை நீ அறிந்து விட்டாய், உணர்ந்து விட்டாய், அனுபவித்து விட்டாய். ஆனால் இப்பொழுது உனக்கு நான் சொர்க்கம் தருகிறேன், நீ வெற்றி அடைவாயாக, உனக்கு என்ன வர வேண்டும் அப்படின்னு கேட்டார். என்னுடைய தம்பியர்கள் யாரும் மறுபிறவி பிறக்கக்கூடாதுன்னாரு. அருமையான வாசகத்தை கேட்டார். என் தம்பி யாரும் மறுபிறவி பிறக்கக்கூடாது, நானும் பிறக்கக்கூடாது. இந்த உலகத்தில் எங்களுடைய ஆன்மாக்கள் கடவுள் சக்தியோடு இணைந்து இந்த உலகோர்களெல்லாம் வணங்கும் பொழுது அவர்களுக்கு நல்வாழ்வை கொடுப்பதற்கு நாங்கள் காரணமாக இருக்க வேண்டும் பெருமானேன்னாரு. அப்படியே ஆகட்டும்பா அப்படின்னு ஒரு தத்துவத்தை சொல்லி சொர்க்கத்துக்கு அழைத்து சென்றார்கள். தர்மத்துக்கும் நீதிக்கும் இவ்வளோ சோதனை வரும் என்பதற்கு தான் Mahabharatham த்தில் இவ்வளோ பெரிய வரலாறை கொண்டு வந்திருக்கான். தர்மத்தையும் நீதியும் அடமானம் வச்சிட்டோம்னா கலியுகத்தில் நல்லா வாழலாம். இதெல்லாம் தர்மத்தையும் நீதியவும் அடமானம் வச்சிட்டோம்னு சொன்னால் இந்த கலியுகத்தை பொறுத்தவரை நல்லா வாழலாம். ஆனால் எவன் ஒருவன் தர்மம் நீதியை பேசி மனசாட்சியோடு நடக்கிறானோ அவன் இந்த பூலோகத்தில் போய் ஏமாளின்னு பேர் வாங்கிக்கிட்டு இருப்பான். அதான் அந்த கலியுகத்தினுடைய தன்மை. மனிதன் வாழ்வதற்கு வழிவகுத்ததும் புராணங்கள் தான், வாழ முடியாது என்ற தத்துவத்தை சொன்னதும் புராணங்கள் தான். ஆகையினால் மனிதன் தனக்குள்ளே உணர்ந்து கலியுகத்தில் வாழ்வதற்காக தன்னுடைய மனதை நெறிப்படுத்தி பிறருக்கு இடைஞ்சல் செய்யாமல் தன்னுடைய உள்ளத்தை பக்குவப்படுத்தி இந்த உலக வாழ்வை நாம் பூரணமாக அனுபவிக்க இறைவனிடம் நம்மை சரணாகதிப்படுத்தி நல்லுணர்வோடு வாழ்வோம் என்று விடைபெறுகிறேன். வாழ்க வணக்கம்.